கண் பார்வை சிறப்புடன் வழங்க ஐயர் மந்திரம், சூரிய பகவான் மந்திரம் கேளுங்க. சூரியோதய சூசமக வடேச்சரந்திரநந்திர சஞ்சயம் லபதர்ஜாதி ஸ்மரதாம் நரசாத் மேதாம் சவிந்ததே உமாணிமன்ஸ்தவம் தேவவரஸ்ய நரஹ பிரகூர்ச்சிசாசுமானஹ சமாஹிதஹ விமோச்சயசே சோகவாக்னி சாகராத் லபோதகமான் மனசாவே சிதான். நூற்றி எட்டு தடவை வந்து சொல்லணும். அப்படின்னா தான் கண் பார்வை சிறப்பாக விளங்கும். நவகிரக மந்திரம். ஆதித்யம் சந்திரபம் குரு குஜான் பனுஜம் ராகு கேது நித்யம் நத்வா திரிசந்தியம் ஜெகதோதயஸ்தித்ய சம்பத்திஹேதூன் ஜோதிஸ் சக்ரச தாரானுடனகன சகிதான் மேசஸ்தியதிராசின் தேவானம் சத்யமூர்த்தின் கசரசூரவான் பக்திஹ பிரார்த்திய யாமி. நவகிரக மந்திரம். இதை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். பசிப்பினி அகல இதை நூற்றி எட்டு தடவை சொல்லணும். பஸ்வன் மண்டலமத்யகாம் நிஜசரன் விகீர்ணலகம் ஸ்பாரஸ்யம் பிரவி கலாத் சவருதரம் வமேகரபிப்ரதம் யவாச நதிஸ்மரோ பரிகதாம் சக்கியலன நிஜேடாக்கினி வர்ணின்யன பரித்ருஸ்ய மோதகலிதாம் ஸ்ரீ சின்னமஸ்ய தாம் பஜே. மரண பயம் நீங்கிட இது வந்து நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். மிருத்யுஞ்சய மந்திரம் திரயம்பகம் யஜாமகே சுகந்தம் புஷ்டிவர்த்தனம் உர்வாருகமிவ பந்தனாத் மிருத்யோர்முகீக்ஷிய மாமிருதாத். இது ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். நிலையான வேலை கிடைக்க அது வந்து ஒரு நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சபசரணிர ஜோபீக சோபயந்தி திருத்தீம் அரணதீர மணியாம் பிரசங்கந்த பூமர்ந்த பவிஷி புவனவந்தியா பாதுகே ரங்கபாத்தூக சரணமுகம் பகர்ணாம் சாஸ்வதி காமதேனூக. ஹக்கா நூடுல்ஸை வந்து அப்படியே வந்து நூடுல்ஸு தண்ணியில் வேக விட்டுருங்க. ஆல்ரெடி சோயாவும் போட்டு வேக விட்டுருங்க. கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. அதிலே இஞ்சி பூண்டு, வெங்காயம், அதுக்கப்புறம் முட்டைக்கோசு இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்குனதுக்கப்புறம் இதில் வந்து அந்த பேக்கெட்டில் கொடுக்குற அந்த இதை வச்சு நல்லா அப்படியே போட்டு நல்லா கிளறி விட்டு வேக விடுங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வேக வச்சோடனே அப்படியே அடி பிடிக்காமல் அப்படியே கிளறிடுங்க. இதான் வந்து vegetable hakka noodles, Ching's secret veg hakka noodles. இதை அப்படியே சாப்பிட்டு நல்லா ஜாலியாக இருக்கலாம். ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றி கடுகு தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் வெங்காயம் தக்காளி எல்லாம் வதக்கிட்டு இஞ்சி பூண்டு எல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் காய்கறி சோயா, அதுக்கப்புறம் அரிசி, சாம்பார் பொடி, அதுக்கப்புறம் எள் பொடி இதெல்லாம் போட்டு நல்லா தண்ணி ஊற்றி அப்படியே வேக விடணும். எள்ளு சாதம் கிடைக்கும். இதான் வந்து எள்ளு சாதம். எள் அப்புறம் காய்கறி எல்லாம் சேர்ந்து அருமையாக இருக்கும். நல்லா சாப்பிடுங்க.